இந்தியாவினுடைய தலைநகர் புதுதில்லியில் இன்று மாலை குண்டு வெடிப்பொன்று நடைபெற்றிருக்கிறது. இதிலே 8 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். பலர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இன்றைக்கு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை மாலை 6:52 அளவில் இந்த குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கிறது இந்தியாவினுடைய தலைநகர் டில்லியில். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான ஒரு வரலாற்று சின்னம், ஒரு அதிகளவு உல்லாச பயணிகள் சென்று பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலா மையம், அதுதான் செங்கோட்டை, ரெட் ஃபோர்ட் என்று அழைக்கப்படுகின்ற செங்கோட்டை பகுதியில் அதற்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுடைய வாசல் பகுதியில் வச்சு தான் இந்த ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஒரு கார் ஒன்றில் பொருத்தி வைக்கப்பட்டிருந்த குண்டு வெடித்ததன் காரணமாக அப்பகுதியில் ஏராளமான மக்கள், உங்களுக்கு தெரிந்த இப்போ மெட்ரோ ஸ்டேஷன் என்று சொன்னால் நிறைய மக்கள் வந்து வந்து போவார்கள். அதோட செங்கோட்டைக்கு வந்து போகின்ற உல்லாச பயணிகள் என்று சொல்லி அந்த பகுதியை வந்து மக்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கும். அந்த பகுதியில் தான் இந்த ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. காரிலே பொருத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த குண்டு வெடித்ததன் காரணமாக 8 பேர் ஸ்தலத்திலேயே வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் படுகாயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். டெல்லியில் இருக்கக்கூடிய LNJP என அழைக்கப்படுகின்ற ஒரு மருத்துவமனையில் காயமடைந்த ஏராளமானவர்கள் அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது அவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு தானே மெட்ரோ ஸ்டேஷன், அதனுடைய பேர் வந்து காஷ்மீர் கேட் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. காஷ்மீர் கேட் என்று சொல்லி அதனுடைய வாசல்ல இருந்து 20 மீட்டர் தொலைவில் தான் இந்த ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் 8 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். உடனடியாக சம்பவ இடத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு இப்பொழுது தீவிரமான தேடுதல் வேட்டை இடம்பெற்று வருகின்றது. அதேவேளையில் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு அமைப்பாகிய NIA அதிகாரிகளும் களத்துக்கு விரைந்திருப்பதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளையில் இந்த சம்பவத்தை வந்து ஆய்வு செய்வதற்காக, மிக முக்கியமாக ரசாயன பகுப்பாய்வு செய்வதற்காக அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் களத்துக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த இடமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அல்லோல கல்லோலப்பட்டு மிகுந்த ஒரு பரபரப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட காலமாக இந்த மாதிரியான குண்டு தாக்குதல்கள் எதுவுமே நடக்கல. நாங்கள் முந்தி கேள்விப்பட்டிருப்போம். இப்போ 2005ஆம் ஆண்டு, 2006, 2008ஆம் ஆண்டு இந்த காலப்பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து குண்டு வெடிப்புகள் தான். இந்தியாவினுடைய முக்கியமான நகரங்கள் எல்லாத்தையும் வந்து இலக்கு வச்சு கிட்டத்தட்ட எல்லா நகரங்கள்லேயும் வந்து குண்டு வெடிச்சிருக்குன்னு சொல்லணும். டெல்லியில் தாக்குதல், மும்பையில் தாக்குதல், ஹைதராபாத்தில் தாக்குதல் என்று சொல்லி எப்போவுமே வந்து செய்திகள் வந்துகொண்டே இருக்கும். தொடர்ந்து தாக்குதல் என்று சொல்லி அதில் வந்து ஏராளமான மக்கள் வந்து கொல்லப்பட்டது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தாக்குதல் எல்லாமே வந்து படிப்படியாக குறைஞ்சு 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 கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு இப்போ வந்து ஒரு அமைதியாகத்தான் இருந்தது. ஆனால் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு இப்படியான ஒரு தாக்குதல் நடைபெற்றது உண்மையில யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள்.
இப்போ எதிர்க்கட்சிகள் தரப்பிலிருந்து நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. இது வந்து பாதுகாப்பு குறைபாடு, பாதுகாப்புல இருக்கிற ஓட்டை காரணமாக தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு என்று சொல்லி. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பீகாரில் வந்து இப்போ தேர்தல் நடந்து இருக்குது. எனவே பீகாரில் தேர்தல் நடக்கிற நேரத்தில் வந்து டெல்லியில் குண்டு வெடிப்பினும் போது இரண்டு சம்பவங்களையும் பொருத்தி பார்த்து கூட நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுது. எனவே விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தாக்குதலுக்கான காரணம் என்னன்றது இந்த நிமிஷம் வரைக்கும் அறிவிக்கப்படலை. இந்த தாக்குதல் வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதலா அல்லது வேறு ஏதாவது காரணத்துக்காக நடத்தப்பட்ட தாக்குதலா என்கின்ற கோணத்துல வந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படுற இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த தாக்குதலுக்கு எந்த ஒரு அமைப்பும் உரிமை கோரவில்லை. பொதுவாக இப்படியான தாக்குதல் நடந்து ஒரு சில மணி நேரங்களிலே வந்து யாராவது ஒரு அமைப்பினர் வந்து உரிமை கோருவார்கள். இது எங்களுடைய வேலை தான், இன்ன சம்பவத்துக்கு பழிவாங்கும் விதமாக இந்த தாக்குதலை நாங்களாம் நடத்தினோம் என்று சொல்லி அமைப்புகள் வந்து உரிமை கோர்றதை நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த தாக்குதலுக்கு வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் யாருமே உரிமை கோரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. பிரான்சிலிருந்து படகு மூலம் பிரித்தானியாவுக்கு வந்த நபர் ஒருவர் மீளவும் பிரான்சுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கத்துக்கும் பிரெஞ்சு அரசாங்கத்துக்கும் இடையில வந்து இப்போ புதிய ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. படகு மூலம் வருபவர்களை வந்து திருப்பி அனுப்புறேன் என்று சொல்லி. எனவே அது வந்து இப்போ தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டே வருது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒருவர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். போன புதன்கிழமை வந்து இன்னும் ஒரு நபர் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தவர். அவர் யாருன்னு சொன்னால், அவர் ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முதல் பிரான்ஸ்லேருந்து இங்கே யூகேக்கு வந்தவர். பிறகு யூகேலேருந்து திருப்பி பிரான்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர். விமானம் மூலமாக அனுப்பி கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பியும் யூகேக்கு வந்துட்டார். அங்கிருந்து இங்கே வந்து பிறகு இங்கேருந்து அங்கே போய் திருப்பியும் வந்தவர். அவர்தான் மறுபடியும் போன புதன்கிழமை வந்து திரும்பவும் பரிசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர். இதை கேட்கக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கும். அங்கிருந்து இங்கே வர்றதும் அப்புறம் இங்கிருந்து அங்கே போகிறதும் மாற்றி மாற்றி அந்த கிளித்தட்டு மறிக்கிற மாதிரி விளையாடி கொண்டிருக்கணும். எனவே பிரித்தானிய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், படகுகள் மூலம் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களை நாங்கள் திருப்பி அனுப்புவோம், அவ்வளோதான் கதை. அனுப்பி போட்டு படகுகள் மூலம் வர முயற்சி செய்யாமல், அதாவது சட்டவிரோதமான முறையில் வர முயற்சி செய்யாமல் அமைதியாக நல்ல பிள்ளையாக பிரான்ஸில் இருப்பவர்களை வந்து நாங்களே கூட்டிக் கொண்டு வருவோம், விமானம் மூலமாகவோ அல்லது எங்களுடைய படகுகள் மூலமாகவோ பத்திரமாக கூட்டிக் கொண்டு வருவோம் என்றுதான் பிரித்தானிய அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்றது. எனவே படகுகள் மூலம் வர்ற எல்லாருமே வந்து திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றுதான் பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. இதற்கான ஒப்பந்தம் தான் இந்த ரெண்டு நாட்டு அரசாங்கங்களும் போட்டிருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று ஒருவர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த புதிய ஒப்பந்தத்துக்கு கீழே முதலாவது நபர் எப்ப அனுப்பி வைக்கப்பட்டவர் என்று சொன்னால் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி. அவர் ஒரு இந்தியர். அவரும் வந்து படகு மூலம் பிரான்ஸ்ல இருந்து யூகேக்கு சட்டவிரோதமான முறையில் வந்தவர். எனவே அவர்தான் முதல் முறையாக அனுப்பி வைக்கப்பட்டவர். அதிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் 94 பேர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்களாம். இங்க யூகேல இருந்து பிரான்சுக்கு விமானங்கள் மூலம் 94 பேர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இப்போ என்னன்னு சொன்னால், இந்த திட்டத்தினுடைய பேர் வந்து ஒன் இன் ஒன் அவுட். அதாவது இங்கேருந்து ஒரு ஆளை அங்கே அனுப்பினா அங்கிருந்து ஒரு ஆளை வந்து அரசாங்கமே பொறுப்படுத்திக் கொள்ளும் என்றதான். அப்போ 94 பேர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கிருந்து 94 பேர் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறார்களா என்று கேட்டீங்கன்னு சொன்னால் 94 பேர் கொண்டு வரப்படையில, இதுவரைக்கும் 57 பேர் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அங்கிருந்து யாரை பிரித்தானிய அரசாங்கம் பொறுப்பெடுக்கும் என்று சொன்னால் அங்கே பிரான்ஸில் இருக்கணும், யூகேக்கு வரத்துக்கு ரெடியாக இருக்கணும், ஆனால் அமைதியாக இருக்கணும். இந்த போட்டில் ஏறி வர்றதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது, எந்த விதமான சட்டவிரோதமான செயல்களையும் வந்து ஈடுபட்டிருக்கக்கூடாது, அமைதியாக அச்சா பிள்ளையாக இருந்தால் மட்டும்தான் பிரித்தானிய அரசாங்கமே போய் கூட்டிக் கொண்டு வரும் என்று சொல்லி இந்த ஒப்பந்தத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து இதுவரைக்கும் 94 பேர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், 57 பேர் உள்ளே எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படி ஒரு சிஸ்டம் இங்கால போய்கொண்டிருந்தாலுமே கூட இந்த படகுகள் மூலம் வாராக்கள் எண்ணிக்கை வந்து குறையவே இல்லை. நான் நினைக்கிறேன் அவைக்கு இந்த தகவல் போயிருக்குமா, தெரியுமா தெரியலையா என்னன்றே தெரியாது. ஆனால் அவர்களை வந்து படகுகள் மூலம் தொடர்ந்து கூட்டிக் கொண்டு தான் வந்துட்டு இருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த படகுல கூட்டிக் கொண்டு வராக்களுக்கு அந்த ஆட்கடத்தல்காரர் அவைக்கும் வருமானம் வேணும் தானே. எனவே அவைகள் வந்து ஏதாவது பொய்களை சொல்லி கூட்டிக் கொண்டு வரணுமா என்ன ஏதென்று தெரியல. தொடர்ச்சியாக படகுகள் மூலம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த சனிக்கிழமை, நேற்று முன்தினம் சனிக்கிழமையே பார்த்தீங்கன்னு சொன்னால் 500க்கும் அதிகமானவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் படகுகள் மூலம். அந்த அடிப்படையில் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டுல இதுவரைக்கும் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் வந்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கை 38,726, 38,726 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். எனவே இப்படி வாரதால ஒரு பிரியோசனமும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு விசா தரமாட்டோம், வதிவிட உரிமை தரமாட்டோம், உங்களை திருப்பி அனுப்புவோம்ன்றதை பிரித்தானிய அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்குது. எனவே என்ன நடக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பிரான்சினுடைய நவீன வரலாற்றில் சிறையில் அடைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற பெயர் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலாஸ் சர்க்கோசிக்கு உரியது. அவர் வந்து கடந்த மாதம் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர். அவருக்கு வந்து 5 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அப்போ ஒரு பரவலான ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருந்தது. என்ன இருந்தாலும் ஒரு பிரான்சினுடைய முன்னாள் ஜனாதிபதி, ஒரு பெரிய வல்லரசு நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி, எப்படியும் அவரை கொண்டு போயிட்டு ஜெயிலுக்குள்ள அடைக்க மாட்டினோம், எப்படியும் அவருக்கு ஒரு மன்னிப்பு வழங்கப்படும் என்று பார்த்தா போன மாசம் 21ஆம் தேதி அவரை ஜெயிலில் அடைச்சாச்சு. அது சம்பந்தமான விவரங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஏற்கனவே காணொலிகளில் சொல்லியிருந்த நாங்கள். அவருக்கு சிறையில் வந்து என்ன விதமான வசதிகள், என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது, அவர் ஜெயிலில் என்ன செய்வார், எப்படி நடத்தப்படுவார், இந்த மாதிரியான எல்லா விவரங்களும் வந்து ஏற்கனவே காணொலிகளில் வந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அடுத்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இன்று பிற்பகல் பிரான்ஸ் நேரம் பிற்பகல் 3 மணி அளவில் அவர் விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவருக்கு வந்து இப்போ 70 வயசு. அப்போ என்ன காரணத்துக்காக அவர் சிறையில் அடைக்கப்பட்டார் என்றது 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் காலத்தின் போது அப்போதைய லிபியாவினுடைய ஜனாதிபதியாக இருந்த முகமது கடாஃபி அவர்களிடமிருந்து ஏராளமான பணத்தை பெற்றுக்கொண்டார். அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தை செலவழித்து தான் தேர்தலில் வெற்றி பெற்றார் என்று சொல்லி அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அது நிரூபிக்கப்பட்டு பிறகு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். எனவே இந்த செய்தியுடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.